மாணி சன்மானலல சாதிவாகிட்ட மாணிசூருனு மினி ராணி ஆடகத்தில் சாந்தாரப்படும் சாமியாரை எல்ல எல்லமானோடு எக்கச்சக்கு लोग ஒரே இடங்கள் அம்பாலாக காரணமே ஆனந்த பாரினங்களோ இந்த இடங்கள் இருக்குது இந்த சைடு சரதார் மணிக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்குக்கு சொல்லுங்க வெற்றி வீரர் சமகால சமகாலத்தின் மகிமை எல்லாருக்கும் அது சுபச்சனைட்ட வந்தாங்க நம்ம சேனல்ல இருக்கு எல்லருக்கு சுபச்சனைட்ட இருந்துட்டே சைன் ரிசிவ் ஆகும் கொள்ளை கொள்ளை நம்மளோட ஒவ்வொருத்தவங்க கூட எல்லாரும் கடைசியா தாங்குபடை நம்ம பால் நம்ம பால் Seluruh dunia yang hidup di bawah samawi harus